ஜெயங்கொண்டான் பக்கத்தில் கோவிந்தபுத்தூரை சேர்ந்த ஜோடி சக்தி சௌமியா இவங்க ரெண்டு பேரும் கோயிலில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறமா ஊர் மக்கள் கிட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜியோடைய சொந்தக்காரங்க நாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ஊர் மக்கள் கிட்ட வேலை வாங்கி தருவதா சொல்லியிருக்காங்க. அதை நம்பிய சில பேர் வேலைக்காக லட்சக்கணக்கில் பணத்தை கொடுத்துருக்காங்க. அவங்கள தமிழ்ன்றவர் கால்நடைத்துறையில் வேலை கேட்டு 10,50,000 பணம் கொடுத்திருக்காரு. அடுத்ததா கோவிந்தபுத்தூரை சேர்ந்த சசி என்பவர் ஆசிரியர் பணிக்காக 9 லட்சம் பணத்தை கொடுத்திருக்காரு. புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சுத்தி இருக்கிற கிராமங்கள்ல ஆசிரியர், கால்நடைத்துறை, காவல்துறை பதவி உயர்வு, பல துறைகளில் வேலை வாங்கி தருவதாக கூறி கோடிக்கணக்கில் வசூல் செஞ்சாங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் நகைகளை அணிஞ்சிக்கிட்டு ஆடம்பரமாக வலம் வந்திருக்காங்க. பணத்தை கொடுத்தவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு. வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எங்களுடைய பணத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க, எல்லாம் ரெடி ஆயிடும் அப்படின்னு பதில் சொல்லி வந்திருக்காங்க. இந்த நிலையில தான் சௌமியா தனக்கு வளகாப்பு நடப்பெற இருக்குதாவும் அதுக்கு தன்னுடைய மாமா செந்தில் பாலாஜி மற்றும் அமைச்சர் ராஜேந்திர பாஸ்கர் ஆகியோர் வருவதாகவும் சொல்லி பத்திரிகை காட்டியிருக்காங்க. இதை பார்த்த பொதுமக்களும் நம்பியிருக்காங்க. இந்த நிலையில வளகாப்பு நாளில் கல்யாண மண்டபத்துக்கு போய் பார்த்த அவங்க அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அங்க வளகாப்பு நடக்கல, மாறா வேற ஒருத்தருடைய கல்யாணம் நடந்திருக்கு. மேலும் இவங்க ஊரை விட்டு ஓடி இருக்காங்க. இதை பத்தி மினிஸ்டர் செந்தில் பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு அக்காவே கிடையாது, அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு அக்கா மக இருக்க முடியும், இது தவறான தகவல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் இப்படி சொன்னதுனால இதை பத்தி போலீஸ்ல பொதுமக்கள் புகார் அளிச்சிருக்காங்க. அமைச்சருடைய பேரை சொல்லி ஆட்டையை போட்ட தம்பதிகளை போலீசார் தீவிரமாக தேடிட்டு வராங்க. இந்த செய்தியை பற்றி ஏதாச்சும் கருத்து சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.